ஏக்கா இளிச்சக்கா என்னக்கா செய்றீங்க?
என்ன ஒரு வாரமாக ஒரே வாட்ஸ்அப்பில் போட்டோவாக போட்டுருக்க, ஊருக்கு எதுவும் போனியா? என் கூட தானே இருக்க, விதவிதமாக போட்டோ போடுற.
ஏக்கா அது இந்த நெட்டில் இருந்து எடுத்தேங்க்கா.
என்னடி சொல்கிற? நெட்ல இருந்து எடுத்த மாதிரி இல்லையே, நீ எங்கேயோ போய் நின்று ஃபோட்டோ எடுத்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் முன்னாடி எடுத்த ஃபோட்டோவோ?
ஏக்கா அதெல்லாம் இல்லைக்கா, இது ஒரு ஆப்புக்கா. நம்ம ஒரு ஃபோட்டோ இருந்தாலும் போதும். ஒரு ஃபோட்டோவை இதில் வச்சு நான் இப்படி இருக்கிற மாதிரி இருக்கணும், நான் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி என் மனசில் நினைக்கிறதெல்லாம் டைப் பண்ணேன்னா அதை அது மாதிரி அப்படியே உருவாக்கி கொடுத்துருங்க்கா.
பரவாயில்லடி, அது என்ன ஆப்புன்னு சொல்லு, நானும் போட்டு வாட்ஸ்அப்பில் வைப்போம். பார்க்குறவ நாலு பேர் வயிறு எரிஞ்சு சாவட்டும்.
அடி ராக்கம்மா கையை தட்டு சாங்கு சக்க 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 சாங்கு சக்க சா.
ஏக்கா இந்த பார்த்தீங்களா, இதுதான் Gemini. இதுதான்க்கா நான் வச்சுருக்கேன். இதுதான் எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுது.
சூப்பர் ரீ சூப்பர் ரீ.
ஏக்கா ஃபோட்டோ மட்டும் இல்லைக்கா, நான் வேறு என்ன ஹெல்ப் கேட்டாலும் எதுனாலும் எனக்கு டக்கு டக்குன்னு உடனே மெசேஜ் அனுப்புங்கக்கா.
இவங்க அம்மா பாவம் காசு கீச கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி காலேஜுக்கு அனுப்பி படிக்க வச்சா இது யாரு? இவா சிமினி சிமினின்னு யார் கூட பேசிக்கிட்டு இருக்கா போலயே.
இது இப்படிலாம் நீ போட்டோ போடுறதுனால ஒன்றும் பிரச்சனைலாம் வந்துடாதுல்ல?
ஏக்கா இங்கே வருங்கக்கா, என்னையை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை தான்க்கா. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. நான் இனிமேல் எனக்கு யாருமே தேவையில்லை, அது ஒன்று போதும் எனக்கு.
பெத்த அம்மா கறி குழம்பு கீரை குழம்பு வடை குழம்பு எல்லாம் வச்சு வச்சு இவளை வளர்த்தா இந்த எறும்பு மாடுக்கு அந்த ஒண்ணு போதுமாம்ல ஒண்ணு, அது எவன் தெரியலையே.
சரி இரு, நானும் என் ஃபோனை எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து அதில் பார்ப்போம் எப்படின்னு.
ஆத்தி ஆத்தி அடியாத்தி, இது என்ன பெரிய கூத்தால இருக்கு?
என்ன முனிமாக்கா தனியா நின்னுக்கிறீங்க? என் மகன் இங்கிட்டு வந்தாளா? ஆளை காணோம். காலையில இருந்து சுத்திக்கிட்டே தான் இருக்கா, வீட்டுக்குள்ள வந்தவாடும் இல்லை.
ஏடி ஆமாடி, உன்ட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். உன் மகன் யாரோ சிமினியா செமினியாடி உன் கூட பேசிக்கிட்டு இருக்காடி, என்னன்னு கேளு, கேட்டு கண்டிச்சு வை.
ஏக்கா என்னக்கா சொல்றீங்க? அந்த எருமை மாடு அப்படி செய்யுது?
ஆமாடி, ஏன் ரெண்டு கண்ணால பார்த்து ரெண்டு காதால கேட்டேன்.
இந்த கிழவி என்னத்தம்மா கண்ணால் பார்த்தா காதால் கேட்டால், இந்த கிழவிக்கு காதே இல்லை, எங்கிட்ட என்னத்தை கேட்டான்னு தெரியல.
முனிமாக்கா நீங்க சொன்னது மட்டும் உண்மையா இருக்கட்டும், என் மகளை இங்கேயே கொண்டு போட்டுருவேன்.
அப்போ இங்கே ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, நின்று வேடிக்கை பார்ப்போம் ஜாலியா.
ஏம்மா ஏம்மா ப்ளீஸ்மா, எனக்கு போன கொடுமா. இங்க பாரு, அமைதியா இருக்கணும். அம்மா ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன், சத்துன்னு அடிச்சு போடுவேன்.
தம்பி அழுகாதடா, உங்கள் அம்மா ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டா. ஒரு நேரம் குண்டா இருப்பா, இன்னொரு நேரம் ரொம்ப பன்னி மாதிரி குண்டா இருப்பா.
இங்க ஒரு ஒத்தரசா, சின்ன பிள்ளைகிட்ட என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசு, தேவையில்லாத பேச்சாலும் பேசிக்கிட்டு இருக்காத. ஏம்மா ப்ளீஸ்மா போன் கொடுமா, எனக்கு சிமினி வேணும்.
அது என்னம்மா சிமினி மின்மினின்னு?
என்னது இங்கேயும் சிமினியா?
என்ன கருப்பாய்க்கா, என்ன கத்திக்கிட்டே இருக்கீங்க?
ஏடி இப்ப நீ யாருடி சொன்ன? சிமினியா சிமினியா யாருடி சொன்ன சொல்லு, அது யாரு எனக்கு தெரிஞ்சாகணும்.
நான் என்னத்தை கண்ட செமினியா சிமினியா? வந்து செவப்பி தான் யாரையோ சொல்லிக்கிட்டு இருந்தா செமினி சிமினின்னு.
ஐயோ, இது என்னடி கூத்தா இருக்கு? ஏடி யாரடி அவன்? ஏன்டி எல்லாரும் அவங்கிட்டே போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏடி சிவப்பி, யாருடி அந்த செமினி சிமினி? உன் சொந்தக்கார பையனாடி? எதுக்கு நீ தேவையில்லாம என் மகன் கூட பேசிக்கிருக்கியா? அவனை பார்த்து இருக்க சொல்லு, இல்லை அப்படின்னு பார்த்துக்கோ, செயில பிடிச்சு போட்டுருவோம்.
ஓ, கதை அப்படி போகுதா?
இந்த குண்டோட சொந்தக்காரன் தானாவே. சரி நடக்கட்டும், இன்னைக்கு என்ன சம்பவம் நடக்குதுன்னு நீங்கள் நின்று பார்த்துட்டு தான் போகணும்.
ஏக்கா இந்த கருப்பாய்க்கா பைத்தியம் மாதிரி பேசாதீங்க.
பாத்துக்கோடி கருப்பாயி, அவ சொந்தக்கார பையில சொன்னானே அவளுக்கு அவ்வளவு கோவம் வருதுடி. அது உன் சொந்தக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, பந்தக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, எவனா இருந்தாலும் சரி ஒழுங்கா பார்த்து இருக்க சொல்லேன். என் பிள்ளைகிட்ட பேச்சே வச்சுக்க கூடாது. என் பிள்ளை இருக்கிற பக்கம் கூட அவன் திரும்பி படுக்க கூடாது.
கருப்பாய்க்கா உங்களுக்கு பைத்தியத்தை பிடிச்சிருச்சா? ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? யார் என் சொந்தக்கார பையன்?
பாத்தியா கருப்பாயி, அந்த சிவப்புக்கு எவ்வளவு திமிரு, அப்படி தெரியாத மாதிரியே நடிப்பாடி, விட்டுறாத. எனக்கு இப்ப யாருன்னு சொல்ற, அந்த Gemini யாரு?
பாட்டி நீங்களாவது சொல்லி எங்க அம்மாட்ட போனை வாங்கி கொடுங்க, எனக்கு சிமினினா ரொம்ப பிடிக்கும்.
பாத்தியா கருப்பாயி, அந்த Gemini செஞ்ச வேலையை பாத்தியா? சின்ன பையனை கூட இப்படி ஏமாத்தி வச்சிருக்கானேடி. யாரும் பிள்ளை கடத்துறானா என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் கடத்தி கடத்தி கொண்டு போய் வித்துருவான் போல. பாத்தியாடி கருப்பாயி, உன் மகன் சிரிக்கிற சிரிப்பை பாரு.
ஜெமினியோட சரியான காமெடி, நல்ல ஃபோட்டோலாம் எடிட் பண்ணி கொடுக்குதுல.
யாருடி அந்த Gemini? Gemini கொசு நெடுமாடு, யாருடி அது? நீ பெத்தது தான் பார்த்தா நான் பெத்தது பாரு. Gemini Gemini என்னடி அறிவு இருக்கா இல்லடி, அது யாருடி?
இப்படியெல்லாம் கேட்டிங்கன்னா ஒருத்தையும் ஒன்றும் சொல்ல மாட்டாளுங்க. நல்லா நாலு விளக்கமத்தால அடிங்க. ஏம்மா பைத்தியம், அது ஆள் கிடையாதும்மா. செல்லில் அந்த கேம் விளாடுவோம்ல, அது மாதிரி ஒரு கேம்மா.
கேமா இருந்தா என்ன, கேமா இருந்தா என்ன? பொம்பளை பிள்ளை விளாடுற கேம் விளாட வேண்டியதுதானே, அது என்ன Gemini கேமு, ஆம்பளை கேமு?
ஏம்மா கருப்பாயம்மா, உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதம்மா, ஆளை விடுமா. அது வந்து விளாடுற ஒரு கேமு மாதிரி தான் இருக்கும்.
ஏறி ஏறி எனக்கு எல்லாம் தெரியும்டி உங்களை பத்தி, உங்க ரெண்டு பேரை பத்தியும். அந்த மாதிரி ஆட்கள்லாம் இல்லடி, நீங்க நல்ல பிள்ளைங்க தாண்டி. இருந்தாலும் சரி என்னன்னு கேட்போமான்னு கேட்டு வேற ஒண்ணும் இல்லை. நான் முனியம்மாக்கா என்ன விளாண்டுட்டு இருக்கீங்களா? நான் அப்புறம் வந்து வந்த உடனே உன் மகன் அப்படி இப்படி நீங்க, இப்போ உங்க மகளும் அப்படி விளாடுறான்னு தெரிஞ்ச உடனே உங்க மகன் மட்டும் நல்லவனா? ஏடி கருப்பாயி கூறு வெட்டவனே, பிள்ளைங்க போனை பார்த்துக்கிட்டே என்னத்தையாவது விளாண்டுட்டு இருக்கோங்க. இதெல்லாம் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நீ வெக்கமில்லாம உன் பிள்ளைகிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கேடி. போடி, வீட்டுல குழம்பு குழம்பு வச்சு பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டு போ.
மொட்டை கிழவி சரியான கிழவி. அப்படியே அப்படியும் பேசிக்கணும், இப்படியும் பேசிக்கணும்.
ஆமா, இதுல இந்த பைத்தியங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு உடனே Gemini சிமினி என் சொந்தக்காரன்ட்டாங்க.
ஏம்மா சாமி, என்னை மன்னிச்சிருமா, அந்த முனியம்மா பேச்சு கேட்டுட்டு நான் வேற உன் கூட சண்டையை போட்டேன், உன் சொந்தக்கார பையலா நீ என்னை மன்னிச்சிருமா.
நல்ல வேளை சண்டை என்கிட்ட போட்டீங்க. இதே Gemini என் சொந்தக்காரன் சொல்லி எங்க வீட்டுல சொன்னதுன்னா இன்னைக்கு எங்க வீட்டுல இன்னைக்கு ஏழரை நடந்திருக்கும்.
நான் ஒரு பைத்தியக்காரி, எதையாச்சும் அரைகுறையா கேட்டுட்டு என்னத்தையாவது பேசிக்கிட்டு போய் அப்படியே பின்னாடி பின்னாடி நைஸா வீட்டுக்குள்ள ஓடிடுவோம். இந்த கருப்பாய் அப்புறம் கடுப்பாயிருவான் நம்ம மேல. முனியம்மா எங்கம்மா போன? அப்படியே நைஸா ஓடிடுவான்.